திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதன் பயன்கள். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நற்பேரும் நலமும் நீர் பெறுவீர். கனிதரும் திராட்சை கொடி போல் உம் துணைவியார் உம் இல்லத்தில் இருப்பார். ஒலிவ கன்றுகளைப் போல் உம் பிள்ளைகள் உண்ணும் இடத்தில் உம்மை சூழ்ந்திருப்பார்கள். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் எருசலேமின் நல்வாழ்வை நீர் காணும்படி செய்வாராக. உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீர் காண்பீராக. இஸ்ரேலுக்கு நலம் உண்டாவதாக. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பது. இஸ்ரேலின் எதிரிகளை முன்னிட்டு மன்றாடியது. என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் என இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக. என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள், எனினும் அவர்கள் என் மீது வெற்றி பெறவில்லை. உழவர்கள் என் முதுகின் மீது உழுது நீண்ட படைசால்களை உண்டாக்கினார்கள். ஆண்டவரோ நீதியுள்ளவர், பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தெறிந்தார். சீயோனை பகைக்கும் அனைவரும் அவமானப்பட்டு புறமுதுகிடுவாராக. கூரை மேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பானவர்கள். வளருமுன் அது உலர்ந்து போகும். அதை அறுப்போரின் கைக்கு ஒரு பிடி கூட கிடைக்காது. அரிகளை சேர்த்தால் ஒரு சுமை கூட தேராது. அவ்வழியே செல்வோர் ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக என்றோ, ஆண்டவரின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு ஆசி வழங்குகிறோம் என்றோ சொல்ல மாட்டார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பது. உதவிக்காக மன்றாடுதல். ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தாம் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். ஆண்டவருக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவருடைய சொற்களுக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன்.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரயேலே, ஆண்டவரையே எதிர்நோக்கி இரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா வகை தீவினைகளினின்றும் இஸ்ரயேலரை மீட்பவர் அவரே. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று. பணிவுமிகு மன்றாட்டு. ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தவழும் குழந்தையென என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது. இஸ்ரயேலே, இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே எதிர்நோக்கியிரு. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி இரண்டு. திருக்கோவில் வாழ்த்து. ஆண்டவரே, தாவீதையும் அவர் பட்ட இன்னல்கள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தருளும். ஆண்டவராகிய உமக்கு அவர் ஆணையிட்டு கூறியதை, யாக்கோபின் வல்லவராகிய உமக்கு செய்த பொருத்தனையை நீர் நினைவு கூர்ந்தருளும். ஆண்டவருக்கு ஓர் இடத்தை, யாக்கோபின் வல்லவருக்கு ஓர் உறைவிடத்தை நான் அமைக்கும் வரையில் என் இல்லமாகிய கூடாரத்தினுள் செல்ல மாட்டேன். படுப்பதற்காக என் மஞ்சத்தில் ஏற மாட்டேன். என் கண்களை தூங்க விட மாட்டேன். என் இமைகளை மூடவிட மாட்டேன் என்று அவர் சொன்னாரே. எப்ராத்தாவில் திருப்பேழை இருப்பதை கேள்விப்பட்டோம், வயல்வெளியில் அதை கண்டுபிடித்தோம். அவரது உறைவிடத்திற்கு செல்வோம், வாருங்கள், அவரது திருவடி தாங்கி முன் வீழ்ந்து பணிவோம் என்றோம். ஆண்டவரே, நீர் உமது வல்லமை மிகு பேழையுடன் உமது உறைவிடத்திற்கு எழுந்தருள்வீராக. உம் குருக்கள் நீதியை ஆடை என அணிவார்களாக. உம் அன்பர்கள் அக்களிப்பார்களாக. உம் ஊழியர் தாவீதின் பொருட்டு நீர் திருப்பொழிவு செய்த அரசரை புறக்கணியாதேயும். ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டு கூறினார். அவர்தம் வாக்குறுதியினின்று பின்வாங்க மாட்டார். உனக்கு பிறந்த ஒருவனை அரசனாக ஏற்படுத்தி உன் அரியணையில் வீற்றிருக்க செய்வேன். உன் மைந்தர் என் உடன்படிக்கையையும் நான் அவர்களுக்கு கற்பிக்கும் என் நியமங்களையும் கடைபிடித்தால் அவர்களுடைய மைந்தரும் என்றென்றும் உன் அரியணையில் வீற்றிருப்பர்.
ஆண்டவர் சீயோனை தேர்ந்தெடுத்தார், அதையே தம் உறைவிடமாக்க விரும்பினார். இது என்றென்றும் நான் இளைப்பாறும் இடம். இதை நான் விரும்பினதால் இதையே என் உறைவிடமாக்குவேன். என் ஆசியால் உணவுப் பொருள் இங்கே தாராளமாக கிடைக்கச் செய்வேன். அதனை ஏழையர் உண்டு நிறைவு பெறுமாறு செய்வேன். இங்குள்ள குருக்களுக்கு மீட்பெனும் உடையை உடுத்துவேன். இங்குள்ள என் அன்பர்கள் மகிழ்ந்து துள்ளுவார்கள். இங்கே தாவீதின் மரபிலிருந்து ஒரு வல்லவனை எழச் செய்வேன். நான் திருப்பொழிவு செய்தவனுக்கு ஓர் ஒளி விளக்கை ஏற்பாடு செய்துள்ளேன். அவனுடைய எதிரிகளுக்கு இகழ்ச்சி என்னும் உடையை நான் உடுத்துவேன். அவனது மணிமுடி அவன் மீது ஒளி வீசும். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று. சகோதர அன்பின் சிறப்பு. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. ஆரோனின் தலையினிலே ஊற்றப்பெற்ற நறுமண தைலம் அவருடைய தாடியினின்று வழிந்தோடி அவர்தம் அங்கியின் விளிம்பை நனைப்பதற்கு அது ஒப்பாகும். எர்மோனின் மலைப்பனி சீயோனின் மலைகள் மேல் இறங்குவதற்கு அது ஒப்பாகும். ஏனெனில் அங்கிருந்தே ஆண்டவர் ஆசி பொழிகின்றார், என்றுமுள்ள வாழ்வையும் வழங்குகின்றார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்று முப்பத்தி நான்கு. ஆண்டவரை போற்றுதல். இரவு நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஐந்து. புகழ்ச்சி பாடல். அல்லேலூயா. ஆண்டவரின் பெயரை புகழுங்கள். ஆண்டவரின் ஊழியரே, அவரை போற்றுங்கள். ஆண்டவரின் கோவிலினுள் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே, ஆண்டவரை புகழுங்கள். ஏனெனில் அவர் நல்லவர். அவரது பெயரை போற்றி பாடுங்கள். ஏனெனில் அவர் இனியவர். யாக்கோபை ஆண்டவர் தமக்கென்று தேர்ந்து கொண்டார். இஸ்ரவேலை தம் தனி சொத்தாக தேர்ந்தெடுத்தார்.
ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன். நம் தலைவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பதும் எனக்கு தெரியும். விண்ணிலும் மண்ணிலும் கடல்களிலும் அனைத்து ஆழ்பகுதிகளிலும் தாம் விரும்பும் யாவற்றையும் ஆண்டவர் செய்கின்றார். பூ உலகின் கடை எல்லைகளிலிருந்து மேகங்களை அவர் எழச் செய்கின்றார். மழை பெய்யும்படி மின்னலை உண்டாக்குகின்றார். காற்றை தம் கிடங்குகளிலிருந்து வெளிவரச் செய்கின்றார். எகிப்தின் தலைப்பேறுகளை அவர் தாக்கினார். மனிதர் கால்நடைகளின் தலைப்பேறுகளை அவர் அழித்தார். எகிப்து நாடே, உன் நடுவில் பார்வோனையும் அவனுடைய எல்லா ஊழியர்களையும் தண்டிக்குமாறு அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் அவர் நிகழச் செய்தார். பல்வேறு இனத்தவரை அவர் தாக்கினார். வலிமை வாய்ந்த மன்னர்களை அவர் கொன்றார். எமோரியரின் மன்னனாகிய சீகோனையும் பாசானின் மன்னனாகிய ஓகையும் கானானின் எல்லா அரசுகளையும் அழித்தார். அவர்களது நாட்டை தம் மக்களாகிய இஸ்ரேலருக்கு உரிமை சொத்தாக, சொந்த உடைமையாக கொடுத்தார். ஆண்டவரே, உமது பெயர் என்றும் உள்ளது. ஆண்டவரே, உம்மை பற்றிய நினைவு தலைமுறை தலைமுறையாக நீடித்திருக்கும். ஆண்டவர் தம் மக்களை நீதியுடன் தீர்ப்பிடுவார். தம் அடியாருக்கு அவர் இரக்கம் காட்டுவார். வேற்றினத்தார் வழிபடும் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே. அவை மனிதரின் கையால் செய்யப்பட்டவையே. அவற்றுக்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை காண்பதில்லை. காதுகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. வாய்கள் உண்டு, ஆனால் அவை மூச்சு விடுவதில்லை. அவற்றை செய்து வைப்பவரும் அவற்றில் நம்பிக்கை வைக்கும் யாவரும் அவற்றைப் போலவே இருப்பர். இஸ்ராயேல் குடும்பத்தாரே, ஆண்டவரை போற்றுங்கள். ஆரோனின் குடும்பத்தாரே, ஆண்டவரை போற்றுங்கள். லேவி குடும்பத்தாரே, ஆண்டவரை போற்றுங்கள். அவருக்கு அஞ்சி நடப்போரே, அவரை போற்றுங்கள். எருசலேமை தம் உறைவிடமாக கொண்டிருக்கும் ஆண்டவர் போற்றப்படுவாராக. சீயோனிலிருக்கும் ஆண்டவர் போற்றப்படுவாராக. அல்லேலூயா.